இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
நீங்க லைஃப்ல வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனா நீ இந்த கிரீன் சிக்னல்குள்ள சொல்லணும், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
He said, நீ என்ன சொன்னாலும் nothing will happen to our friendshipனு சொன்னாரு. நான் சொன்னேன், ஒரு 20-30 வாட்டி என்னை நடக்க வச்சாரு. பின்னாடி போயிட்டு போயிட்டு நான் வந்தேன். He said, நீங்க கெஸ்ட் கிட்ட கொடுக்கும்போது உங்க ஃபிங்கரும் அவங்க ஃபிங்கரும் டச் ஆகக்கூடாது, வேக்ஸ் வந்து கெஸ்ட் மேல படக்கூடாது, ஸ்லோவா வரணும், பக்கத்துல போய் நிக்க கூடாது, தூரமா நின்னுட்டு கை மட்டும் தான் நீட்டணும்லாம் சொன்னாரு. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னு எனக்கு எப்போ தெரிஞ்சதுன்னு, உள்ள போகும்போது பட்டுன்னு கேண்டில் அணைஞ்சிருச்சு. And I freaked out. நான் திரும்புற அந்த செகண்ட் ஒரு 6 பேர் வந்து லிட்டப் மேட்ச் ஸ்டிக்கோட எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல. sivakaarththikeyan சாரை அப்ரோச் பண்ணி அவங்க ஒய்ஃப் ஆர்த்தி கிட்ட கேட்டேன், சார் பண்ணி தருவாரான்னு கேட்டு சொல்லுங்க. கண்டிப்பா பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு ராகினி. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் அண்ட்
ராகினி எவ்வளோ பெரிய மீட்டிங் இருந்தாலும் 3 o'clock நான் கிளம்புறேன், எனக்கு இது சொல்லுவாங்க.
எங்க இருந்தாலும் எழுந்து கிளம்பிடுவேன்.
பெரிய ஒரு கிளைண்ட்டு, நேம் சொல்லக்கூடாது. ஸோ அவங்க கிட்ட டக்குன்னு எழுந்துட்டாங்க, ma'am I have to go and pick up my daughter.
இந்த சொதப்புறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, கடைசி நிமிஷத்துல ஏதோ ஒண்ணு ஒர்க் ஆகாம போயிடும், இந்த லைட் எரியல, டாக் பேக் ஒழுங்கா ஒர்க் ஆகல, அந்த மாதிரி சில விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த பரபரப்பு சுச்சுவேஷன்ல எப்படி சார் ஹேண்டில் பண்றீங்க?
ஆக்சுவலி பேக் ஸ்டேஜ்ல நம்ம எவ்வளோ பிளான் பண்ணாலும் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த செகண்ட் ஒன்று நடக்கும்ல, அது நம்ம கையிலேயே இருக்காது.
கையிலே கரெக்ட்.
இப்போ ஒரு இன்டர்னல் பர்ஃபார்மன்ஸ் நடக்கும்போது யாரோ ஒரே ஒரு எம்ப்ளாயி மட்டும் மேக்கப் அண்ட் ஹேர் முடிஞ்சிருக்காது, வந்திருக்க மாட்டாங்க ஸ்டேஜுக்கு. That second you have to take a call back stage. MCs ஒரு 2 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா பேச சொல்றதோ, இல்லை ஸ்வாப் பண்ணி ஒரு கார்பரேட் வீடியோ போட சொல்றதோ, அந்த மாதிரி நிறைய நடக்கும். பட் பின்னாடி என்ன நடந்தாலும் முன்னாடி அது சீம்லெஸ்ஸாக இருக்கணும். That is our work. And அதுக்கு எனக்கு ஒரு பெரிய லெசன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். ஒரு 15 years back it was one of the first events that I ever attended. Umesh ரொம்ப பெரிய இவெண்ட் ஒரு விவிஐபிக்கு பண்ணாரு. அப்போ கூட்டிட்டு போன அன்னைக்கு I was also involved in that presentation. ரொம்ப செக்யூரிட்டி டைட் பண்ணுறதுனால பேக் ஸ்டேஜில் வந்து only one person from the events team can stay. இந்த வாலண்டியர்ஸ், ப்ரமோட்டர்ஸ், ஹோஸ்டஸஸ் யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட் மினிட்ல அவங்க அப்படி சொன்னாங்க. And I had the entire agenda with me, MC ஸ்கிரிப்ட்லேருந்து எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்ததுனால we had to send everybody and I had to be there. அப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி என்ன சொன்னாங்க, அம்மா நீ வாமா, கொஞ்சம் நீ தான் கேண்டில் கொடுக்கணும் சீஃப் கெஸ்ட்டுக்கு. ஸோ கேண்டில் கையில் இருக்குன்னு நினச்சிட்டு ஜஸ்ட் வந்து நின்று எப்படி கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து கொடுத்தேன். அப்போது அவர் சொன்னார், இப்படிலாம் கொடுக்கக்கூடாது, அப்போ சீஃப் கெஸ்டோட கையில் வந்து அந்த ஃப்ளேம் பட்டுடும், நீங்கள் வந்து இப்படி வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னார். சரி சார் அப்படி சொன்னேன். திரும்பி போயிட்டு வாங்க அப்படி சொன்னார். கையில் கேண்டிலே இல்லை. ஒரு 20-30 வாட்டி என்னை நடக்க வச்சாரு. பின்னாடி போயிட்டு போயிட்டு நான் வந்தேன். He said, நீங்கள் கெஸ்ட்டு கிட்ட கொடுக்கும்போது உங்கள் ஃபிங்கரும் அவங்க ஃபிங்கரும் டச் ஆகக்கூடாது, வேக்ஸ் வந்து கெஸ்ட் மேல படக்கூடாது, ஸ்லோவா வரணும், பக்கத்துல போய் நிற்கக்கூடாது, தூரமா நின்றுட்டு கை மட்டும் தான் நீட்டணும்லாம் சொன்னார். அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னு எனக்கு எப்போ தெரிஞ்சதுன்னு, ஃபுல்லா ஏர் கூலர்ஸ் இருந்தது, ப்ளோவர்ஸ் இருந்தது. உள்ள போகும்போது பட்டுன்னு கேண்டில் அணைஞ்சிருச்சு. And I freaked out. நான் திரும்புற அந்த செகண்ட் ஒரு 6 பேர் வந்து லிட்டப் மேட்ச்ஸ்டிக்கோட எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல. தனியா நடந்தேன். But when there was a problem which I did not anticipate, there was a team which knew இந்த மாதிரி ஆனா என்ன பண்றதுன்னு ரெடியா இருந்தாங்க. The second I paused, உள்ளுக்குள்ள வந்து இப்படி நிக்கிறாங்க. எனக்கு அது ஒரு பயங்கர பெரிய learning that you cannot miss a single detail. Even if it is giving a candle, it can go wrong and you have to be prepared for it. அது வந்து ஓவர் the years Umesh சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில் we are able to identify what are the prospective areas, எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்கும்னு சொல்லி பிளான் பி பிளான் சி நாங்கள் வச்சுக்கிறோம்.
ரொம்ப ஆர்வமா இருக்கு அந்த செலிபிரிட்டி யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
அது வந்து honourable ex CM Jayalalithaa madam
150 ரூபாய்க்கு கூட பாம்ப்ளெட்ஸ் கூட கொடுத்துருக்கேன். மேபி அங்கதான் நீங்க ஆரம்பிச்சீங்களா கூட இருக்கலாம். இந்த ஆரம்பிச்ச புள்ளி ஆர் இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நீங்க எப்படி you both come டுகெதர்ன்ற அந்த ஒரு ஸ்டோரி சொல்ல முடியுங்களா?
+2 கரெக்டாக முடிக்கிற டைமில் வந்து நம்ம பண்ணுறோம். காலேஜ் ஜாயின் பண்ணுறோம். நான் லாயலால தான் நான் படித்தேன். ஸோ ராகினி வந்து எத்திராஜில் வந்து படிக்கிறாங்க. ஸோ காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்து நான் ஃப்ரீ டைமில் வந்து இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணுவேன். எனக்கு அது ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு தான் வேலை பண்ணுறோம்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஜஸ்ட் ஒர்க் பண்ணுவோம், அந்த ஒர்க் தருவாங்க. ரோட்டில் நின்று பேம்ப்ளெட் தரதா இருக்கட்டும், ரோட்டில் வந்து காஸ்டியூம் மேஸ்காட் கேரக்டர்ஸ்லாம் போட்டு இப்போ எம்ஜிஎம் வாசலில் ரோட்டில் நின்றுட்டு வண்டிலாம் வந்து அப்படி போடலாம்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் என்ன ஒர்க் கொடுத்தாலும் அது ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக வந்து பண்ணோம்.
அதெல்லாம் பண்ணியிருக்காரு.
இப்போ அந்த டே, இந்த டேக்கு வந்து எனக்கு ஒரு ஒர்க் தராங்கன்னா அந்த ஒர்க்கை பற்றி மட்டும் தான் யோசிப்பேன். அது எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணணும், ரொம்ப ஹாப்பியாக பண்ணணும். 150 ரூபாய் 200 ரூபாய் எவ்வளோ கொடுத்தாலுமே அதை ஹாப்பியாக வாங்கிட்டு அந்த டைமுக்கு அது கண்டிப்பாக பெரிய காசு தான். நம்ம இந்த இடத்துக்கு வரப்போகிறோம்னு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அந்தந்த ஒர்க் வரும், பண்ணுவோம். எல்லாம் பண்ணும்போது ஒரு டைம் ஒன் ஃபைன் டே வந்து பார்த்தீங்கன்னா ராகினி வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்து தெரியும். அப்போ ஒரு டைம் சொல்கிறேன், நான் நெக்ஸ்ட் ஒரு 3 டேஸ் நான் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். ஏன் என்ன அப்படின்னு சொன்னாங்க. நேரில் பார்த்தோம், ஒரு பெரிய ப்ரொமோஷன் ஒன்று வருது, நான் அதுக்கு வந்து நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். அப்படியா? நான் சொல்கிறேன், ஒரு ஃப்ரெண்ட்ஸில் ஒரு 6 பேர் போகிறோம், எந்த கம்பெனிக்கு பண்ணுறேன்றாங்க. நான் அந்த கம்பெனி நேமை சொல்கிறேன். ஓகே, ஆனால் அவங்க வந்து ஒரு 300 பேர் வந்து கூட்டு வர சொன்னாங்க. நான் டீம் வரேன், ஒரு பக்கம் ஒரு 300 பேர் கூட்டு வரியான்னு கேட்டாங்க. நான் எப்படி கூட்டு வர முடியும் 300 பேர்லாம் சொன்னேன் அப்படின்னு நான் இவங்ககிட்ட சொல்கிறேன். இவங்க என்ன அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன் உன்னால் 300 பேர் கூட்டு போக முடியாதுன்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதுதான் வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க என்ன கேட்குறாங்க, ஏன் உன்னால் முடியாது? நான் சொன்னேன், என்னால் எப்படி முடியும்? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 6 பேர் இருக்கிறாங்க, நாங்கள் தான் போகிற மாதிரி இருக்கணும். இல்லை நீ காலேஜ் படிக்கிற, காலேஜில் போ, உன் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இருக்குது, எல்லாக்கிட்டையும் போய் சொல்லு, டிபார்ட்மெண்ட் வைஸ் சொல்லு, இந்த மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப் இருக்குது, நீங்களாம் வரீங்களா கேளுங்க சொல்லு, போய் கேளு, ட்ரை பண்ணு, நெக்ஸ்ட் டே வந்து வந்தால் உனக்கு லக்கு தானே அப்படி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மோர் தென் 300 பீப்புள் வராங்க.
ஸோ எனக்கு வந்து பயங்கர இது. அப்போ நான் அந்த கம்பெனிகிட்ட போய் சொல்கிறேன், எனக்கு வந்து கோடம்பாக்கம் அவுட்லெட் தான் வேணும், நான் என் வீடு அங்கே இருக்கிறதுனால அப்படி சொல்கிறேன். அப்போ சொன்னாங்க, அவுட்லெட்லாம் உனக்கு கொடுக்க முடியாது அண்ணா, என்ன இப்படி பண்ணுறீங்க, நான் தானே கூட்டு வந்தேன் இவ்வளோ பேரை, நான் அப்படிலாம் பண்ண முடியாது, ஒரு பையனுக்கு 50 ருபீஸ் உனக்கு வந்து கமிஷன் தரேன் அப்படி சொன்னாங்க. கமிஷனா என்ன அப்படின்னா, நீ இந்த பேரை கூட்டு வந்ததுக்கு உனக்கு வந்து இன்சென்டிவ் மாதிரி உனக்கு நான் தரேன் அப்படின்னா. எனக்கு அப்போதான் தெரியும், எனக்கு இப்போதான் தெரியும் அது நான் பண்ணது வந்து man power business, man power மாதிரி ஒரு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போனாலும், ஸோ இப்போ இது பண்ணும்போது சென்னையில் இவ்வளோ பெரிய ஆக்டிவிட்டி அந்த டைம்ல 1999ல நடக்குது.
ஓகே.
அப்போ யார் இதை பண்றாங்கன்னு சொல்லி மற்ற பெரிய ஏஜென்சிஸ்லாம் கேட்குறாங்க, என்கொயர் பண்றாங்க. பண்ணும்போது அந்த பிராண்டு பேசுறாங்க, பிராண்ட் இல்லை, இந்த மேன் பவர் கொடுத்தாலும் அந்த பையன் யாரு, அவன் யாரு அப்படிங்கும்போது லாயலா பையன் உமேஷ்ன்னும் போது அப்போ வீட்டுக்கு என் நம்பர் கண்டுபிடிச்சி, அப்போ ஃபோன்லாம் இருக்காதுல்ல, அப்போ வந்து வீட்டுக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டில் சொல்றாங்க, ஃபோன் வந்தது, யாரோ நிறைய கம்பெனிலாம் பேசுறாங்க, நான் நோட் கூட பண்ணல அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ஐயோ, இது நான் திருப்பி அகைன் ஃப்ரெண்டு ராகினி கிட்ட வந்து சொல்றேன். ஓ அப்படியா, சரின்னு கம்னு விட்டாங்க. நெக்ஸ்ட் டே வந்து ஒரு இடத்த கூப்பிட்டாங்க. பார்த்துட்டு இந்த நான் சேர்த்து வச்ச காசுல வந்து நான் உனக்கு ஃபோன் வாங்கியிருக்கிறேன் சொல்லிட்டு ஒரு 500 ருபீஸ் ஸ்கிராச் கார்டு, அது வந்து அப்போ வந்து இன்கமிங் வந்து 12 rupees, out going 24 rupees அந்த டைம், அது வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் வந்து கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து வீட்டு இது நீ நிறைய ஒர்க்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்ட, I think நீ நிறைய பேருக்கு நீ நம்பர் கொடுத்தாதான் உனக்கு டேரெக்டாக கூடுவாங்க. அப்போ என் நம்பர் வந்து எல்லா ஏஜென்சிக்கும் போகுது. நான் நிறைய ஒர்க்லாம் வந்து பண்ண ஆரம்பிக்கிறேன். இது ஒரு ஃபேஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மேன் பவர் பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது, இதை மாதிரி பண்ணிட்டே இருக்கும் போது அப்புறம் ராகினி வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு,
சோ அப்பயும் ஃப்ரெண்டு தான் ராகினி.
ஆமாமா, ரொம்ப ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸ்
அப்பயும் ஃப்ரெண்டு தான் நீங்க.
ரொம்ப வருஷம்.
தான்.
இப்போ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ராகினி தான்.
ஆமா, இப்பயும் எனக்கும்
என்னோட வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து ராகினி தான். ஸோ அவங்க அந்த ஒரு பொசிஷன்ல அவங்க அதை வந்து சொல்றாங்க. காலேஜ் வந்து முடிக்கிறேன், நான் திருப்பி பார்ட் டைமராக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆக்சுவலாக ஈவெண்ட்ஸ்லாம் வந்து எல்லா கம்பெனிக்குமே ஒர்க் பண்ண ஒரு பார்ட் டைமராக ஒர்க் பண்றேன். ஸோ காலேஜ் வந்து முடியுது, என்ன பண்ண போறேன்னு கேட்குறாங்க. திருப்பி ராகினி வந்து what next அப்படி கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து ஒரு கம்பெனி ஒன்று இருக்கு சென்னையில், ரொம்ப பெரிய கம்பெனி, நாங்கள் சேரலாமான்னு பார்க்குறேன், ரொம்ப நல்ல கம்பெனி. அப்போ இவங்க சொல்றாங்க, நீ ஏன் தனியாக கம்பெனி ஆரம்பிக்கக்கூடாது சொன்னேன். நான் சொன்னேன், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நீ தனியாக ஆரம்பிச்சு பாரு, ட்ரை பண்ண சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக கம்பெனின்னு ஒன்று ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு. ஓகே, நம்ம ஏன் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ என்ன நேம் வைக்கலான்னும் போது ஓகே ரெனசான்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த நேம் வந்து கிரியேட் பண்ணிட்டு அந்த நம்பரை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக அங்கே தான் எங்களோட ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அப்போ நீங்க மட்டும் தனியா தான் கம்பெனி ஆரம்பிக்கிறீங்களா இல்ல சேர்ந்து?
இல்ல தனியா தான்.
தனியாக தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ ராகினி வந்து காலேஜ் முடிச்ச பிறகு திருப்பி நம்ம மாஸ்டர்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறோம். பண்ண ஆரம்பிக்கும் போது
என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் வந்து I'm double masters in finance லிபால பண்ணேன். உமேஷ் வந்து
நான் வந்து மாஸ்டர் இன் மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் பண்ணேன். ஸோ அதில் ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்கு.
ஓகே.
அகைன் காலேஜ் முடிச்ச பிறகு ராகினி ஒரு இடத்த கூப்பிடுறாங்க, நீ வா நுங்கம்பாக்கம் வான்னாங்க. நுங்கம்பாக்கம் வந்தால் காலேஜ் சைன் போர்டு சொல்கிறாங்க. என் காலேஜில் நீ என்ன பண்ணுற அப்படின்ற, சைன் போர்டு நம்ம ஒன்றா படிக்க போகிறோம் அப்படி சொல்கிறாங்க. திருப்பி வாங்க
எல்லாமே அவங்க சொல்றாங்க போலயே.
மாஸ்டர்ஸ்.
பண்ண. ஸோ என்னோட அதான் சொல்லல, என்னோட ஏஞ்சல் மாதிரி. ஸோ ஒவ்வொருத்தருக்கு எல்லாருமே வர அந்த மாதிரி ராகினி வந்து என்னோட லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டாக வந்துட்டு நீ ஏன் இதை பண்ணக்கூடாது, நீ ஏன் இதை பண்ணக்கூடாதுன்னு நெக்ஸ்ட் லெவல் சொல்லிட்டே இருப்பாங்க.
மோட்டிவேட்டிங் ஃபேக்டரா இருந்திருக்காங்க எல்லா இடத்துலயும்.
மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருந்திருக்காங்க. அதான் நம்ம ஒர்க்லாம் பண்ணும்போது நல்லா இருக்கு, நீ ஏன் டெலிவிஷன் பண்ணக்கூடாது, ஒரு டெலிவிஷன் நம்ம பார்க்குறோம், அப்போ பார்க்கும்போது நீ ஏன் அதை பார்க்கும்போது பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது ஸோ அதுதான் சொல்கிறேன்.
சோ நீங்க இந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் முன்னாடி வேற எங்கேயும் ஒர்க்லாம் பண்ணதில்ல ரெண்டு பேரும்?
இல்லை இல்லை இல்லை, பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் வந்துட முடியுமான்னு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப யோசிச்சாங்க ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக.
நான் பண்ணியிருக்கேன்.
அப்போது நான் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணேன் ராகினி, நீ வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது தான் ரெனசன்ஸ் இன்னும் பெருசாக ஆகுது.
சோ அது பெருசா ஆகுறது இருக்கட்டும், இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி கல்யாணம் ஆச்சு?
ப்ரப்போஸ் பண்ண இடம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மண் ஸ்ருதி அந்த சிக்னல் சொல்லுவாங்கல்ல வடபழனியில், அந்த இடத்துல வந்து நான் அவங்கள ப்ரப்போஸ் பண்ணேன்.
ஆமா,
அந்த இடத்துல அந்த ஒரு கான்வர்சேஷன்
என்ன
அப்போ he asked and he said, green வரத்துக்கு முன்னாடி நீங்க எனக்கு சொல்லு, you have to tell me.
ஏய், இது ரொம்ப ஷார்ட்
ஆமா,
ஷார்ட் டைம் எப்பயுமே நான் ஆரஞ்சு சிக்னல்.
டைம்ல இருக்கு, 1 minute.
நான் சொல்வேன், ஒரு ஹோட்டல் இல்ல, ஒரு ரோஸ் இல்ல, சுத்தி ஹாங்க்கு ஃபுல்லா வண்டி, அப்படி. பட்
ஸோ அந்த இடத்துல நீங்க லைஃப்ல வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனா நீ இந்த கிரீன் சிக்னல்குள்ள சொல்லணும், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
he said, நீ என்ன சொன்னாலும் nothing will happen to our friendshipனு சொன்னாரு. நான் சொன்னேன், I will not say no to you because we were very comfortable with each other and இன்னைக்கு மாதிரி தான் அன்னைக்கும் எங்க ரெண்டு பேருக்கும் we love each other's company, best friends மாதிரி தான்.
சாப்பாடா அதை அவர் பண்ண போறாரு கேட்டரிங் ஆளு, டெக்கரேஷனா அந்த பிளாரிஸ்ட் பண்ண போறாரு, மேடையா இவர் போட்டுற போறாரு, இதுக்கு எதுக்கு ஒரு ஆள் கிட்ட நம்ம போய் தனியா காசு கொடுக்கணும்ன்ற அந்த ஒரு இது இருந்தது இல்லையா? சோ அத நீங்க பிரேக் பண்ணது எப்படி?
ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்ல இது ப்ராஃபிட் இருக்கு, லாஸ் இருக்கு, அதை பத்தி நம்ம நினைக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு ஒர்க் வரதை ரொம்ப ஹானஸ்டா சின்சரா அதை எப்படி பண்ணுவோம், பெஸ்ட்டாக பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் தான் எனக்குள்ள இருந்தது. ஆக்சுவலாக ராகினி உள்ள வரும்போதும் அதுதான் இருந்தது. அகைன் எப்பயுமே எங்களுக்குள்ள வந்து எப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்கணும். இப்போ டேக் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஈவெண்ட் வந்து ஒரு சம் எக்ஸ் கிளைண்ட்டு ஒருத்தர்கிட்ட, ஒரு ஈவெண்ட் மேனேஜர் கிட்ட வராரு, எங்ககிட்ட வராரு, இதுக்கு முன்னாடி வேற யார்கிட்டயோ இருந்திருக்காரு. அவருக்கு கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸோட நம்ம என்ன கொடுக்கணும், பெஸ்ட் கொடுக்கணும் எக்ஸ்பீரியன்ஸ், இது மட்டும் தான் இருந்தது. ரெகுலர் அஃபேர் இருக்கும்ல, ஒரு ஸ்டேஜ் போடுறது, பேக் ட்ராப் போடுறது, சவுண்ட் லைட். இப்போ இந்த சவுண்ட் லைட்டை இன்னும் எப்படி குவாலிட்டியாக கொடுக்கலாம், லைட்டிங் என்ன குவாலிட்டியாக கொடுக்கலாம், லைட்டிங் நார்மல் ஆப்ரேட்டர் இல்லாமல் வேற best lighting designers, India's best lighting designer எங்கே இருக்கா, அவன் பண்ணால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி எலமெண்ட்டில் பெஸ்ட் கொடுக்கணும்னு தான் நினச்சோம். ப்ராஃபிட் எங்கே இருக்குதுன்னு நாங்கள் பார்க்கவே இல்லை. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதா, பெஸ்ட்டு பண்ணணும், பெஸ்ட்டு பண்ணணும்.
பட் இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு எங்க இருந்து சார் வந்துச்சு?
அகைன் அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு ஈவெண்ட் மேனேஜராக இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் you name any event, நான் இங்கிருந்து நான் பண்ணுவேன். I can do big events. அதாவது நீங்கள் இப்போ ஒரு இப்போ ஐஃபா அவார்டு மாதிரியோ, இப்போ நம்ம ஆனந்த விகடன் மாதிரியோ எல்லாமே இருக்கு. இப்போ எல்லாமே ஆல் அபவுட் கான்டாக்ட்ஸ் தான். நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம அந்த கிரெடிபிலிட்டியை வச்சிருக்கிறோம், நம்ம இங்க இருந்துட்டு என்ன மெட்டீரியல் எங்கேருந்து மூவ் ஆகணும் எல்லாமே நம்மளால பண்ண முடியும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸு, அந்த கிரெடிபிலிட்டி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சம்பாதிக்கணும். இதுதான் நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. நான் எனக்குள்ள அதை வந்து நான் தெரியாம தான் நான் அதை லேர்னே பண்ணியிருக்கேன். நான் எனக்கு இப்படிலாம் இருந்தால் தான் நம்ம இப்படி வரணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லா ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டும் ஒரு ஏஜென்சி ஃபீன்னு சொல்லி அதுக்கு தான் ஒர்க் பண்ணுவோம். நம்ம அந்த ஏஜென்சி ஃபீக்கு வந்து ஒர்க் பண்ணுவோம். இப்போ மற்றவங்க எங்கே ஃபெயில் ஆவாங்கன்னா, இப்போ நீங்கள் தான் கிளைண்ட்டு, நான் உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் சேர் சொல்கிறேன், மார்க்கெட் ரேட் வந்து கண்டிப்பாக அது 10 ரூபா தான் இருக்கணும். நிறைய பேர் 15 ருபீஸ் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பெஸ்ட்டு கோட்டு போட்டு நான் உள்ள வந்துடுவேன்.
இப்போ பெரிய ஏஜென்சிலாம் இருப்பாங்க, நான் கண்டிப்பாக அது மேலே வந்து ப்ளஸ் டாப் பண்ணுவாங்க. நான் எப்பயுமே என்ன பிலீவ் பண்ணுறேன்னா, மற்றவங்களோட காசு உழைப்புலேருந்து நம்ம காசு எடுக்கக்கூடாது. என்னோட கிரியேட்டிவிட்டி என்ன, அதுக்கு தான் நான் காசு எடுக்கணும். அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அது என்னோட சக்ஸஸாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ அதுதான் நான் உள்ள இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது நிறைய. நான் 15 இயர்ஸ் பேக் நாங்கள் பேசியிருக்கோம், தெருக்கு என்னடா 10 பேர் இருக்காங்க அப்படின்னு. இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது, தெருக்கு தெருக்கு 10 பேர் இருக்காங்க, எல்லாருமே ஈவெண்ட் ஆர்கனைசர்ன்றாங்க. இப்போ ஒரு மியூசிக் பேண்ட் வச்சுட்டுறவங்க கூட ஈவெண்ட் பிளானர் தான் பேரே வைக்கிறாங்க. அகைன் எந்த ஒர்க் பண்ணாலுமே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்கணும். இது பண்ணதே பண்ணுற மாதிரி இருக்குன்னா கிளைண்ட் போர் அடிச்சிருவாங்க. ஸோ கிளைண்ட் போர் அடிச்சு அப்போ வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம், மார்க்கெட்டும் இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகாது. ஸோ அப்போ இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகும்னா என்ன டெக்னாலஜி இருக்குது, புதுசு புதுசாக என்ன பண்ணலாம், அந்த ஒரு விஷயம்தான். காசுன்றது செகண்டரி தான். நம்மளுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வருது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்.
ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை வந்துட்டு ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க? இதுலயும் ஒரு ப்ராஃபிட் இருக்கு, இதுவும் ஒரு பிஸ்னஸ் தான், இதுவும் நீங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போக முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, அண்ட் இதுல என்ன பெருசா சக்சஸ் பார்க்க முடியுன்ற அந்த ஒரு தாட் ப்ராசஸும் இல்லை. ப்ராப்ளி நீங்க அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஈச் அண்ட் இல்லை, யார் வேணால் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் அந்த பேஷன் இருக்கா, அவங்களுக்குள்ள அந்த பேஷன் இருக்கான்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இது நம்ம இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு வர்றதில்லை. உங்களுக்குள்ள அந்த பேஷன் இருக்கணும். இருந்தால் கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் வரலாம். ஸ்லோவாக உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி, இது இந்த அதாவது இந்த பில்டிங்க்கு தான் வேலை பண்ணுவோம், அந்த பில்டிங்க்கு தான் கிடையவே கிடையாது. சின்ன 8x8 10x10 backdrop போனாலும் பண்ணணும், ஒரு பெரிய செட்டு பண்ணாலும் பண்ணணும்.
நீங்களும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இப்பயோ இன்றைக்கும் வந்து ஒரு 10x10 மட்டும் போடணும்.
இன்னைக்கும் நமக்கு என்ன பட்ஜெட்டா இருந்தாலும் ரெண்டு பேரும் நேரா போய் மீட்டிங் எடுத்து ஃபுல்லா செட்டப்ல இருந்து that's how.
ஒரு பலூன் டெக்கரேஷன் தான், நீங்கள் டீம் யாருன்னா அனுப்புங்க. நான் சொன்னேன் சரி ஓகே அனுப்பு, நம்ம உண்மையாகவே டைட்டாக இருக்கணும்னு அனுப்புவோம். இல்லைன்னா இல்லை நாங்கள் வரோம், நாங்களே வரோம், பரவாயில்ல பேசலாம் பண்ணலான்னு. அது அவங்க இதுதான் தராங்க அதனால நம்ம போகக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எது கொடுத்தாலுமே நம்ம வந்து பண்ணுவோம். ஏன்னா எல்லாமே ஒரு ஒர்க்கு தான். அதை ரெஸ்பெக்ட் பண்ணி பண்ணால் கண்டிப்பாக எல்லாருமே கண்டிப்பாக வரலாம், பெரிய லெவலில் வரலாம்.
நீங்க இப்ப பண்ற ஈவெண்ட்ஸ் எல்லாம் எப்படி எண்ட் டு எண்ட் நீங்களே பண்ணுவீங்களா, இல்ல இந்த இந்த பார்ட்ஸ் மட்டும் தான் நாங்க பண்ணுவோம், இல்ல இது நாங்க கண்டிப்பா பண்ணுவோம் இந்த ஒரு ஈவெண்ட் எடுத்தா?
Both ways actually. எங்களுக்கு இவெண்ட்டாக ஃபுல்லாகவே வரும், இல்லாட்டி உமேஷுக்கு மட்டும் ப்ரொடக்ஷன் ஒர்க் வரும். We work directly with clients, we work with other event organisers, we work with channels. சேனல்ஸோட work பண்ணும்போது இல்லை மேகசின்ஸோட ஒர்க் பண்ணும்போது கான்டென்ட் அவங்க பார்த்துப்பாங்க. Set, sound, light, backdrop, production எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி. ஸோ போத் வேஸ்
இப்போ கார்பரேட்ல சிலது பார்த்தீங்கன்னா எண்ட் டு எண்டு பண்ணுவோம். சிலதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுட்டு வந்து இவங்களுக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கோம், நாங்கள் ஆல்ரெடி பேசிட்டோம், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ரொக்யூர்மெண்ட்டில் பேசிட்டாங்க, நாங்கள் அவங்களோட தான் பண்ணுவோம், ஓகே நோ ப்ராப்ளம், நீங்கள் கொடுத்துருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிலாம் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சிலது மட்டும் கிளைண்ட் வந்து அவங்க இறங்கி பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல, அது நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இப்போ கிவ் அவேஸ் வந்து ஒரு ஈவெண்ட்டில் கிவ் அவேஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கிவ் அவேஸ் நம்மளை சஜஸ்ட் பண்ண சொல்லுவாங்க, வாங்க சொல்லுவாங்க. சிலர் வந்து என்னன்னா எங்களுக்கு கார்பரேட்டாக உள்ள இன்னோஸ் வெண்டாக இருக்கிறாங்க, நான் அவங்கள வச்சு பண்ணுறோம், நோ ப்ராப்ளம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் நிறைய வெர்டிகல்ஸ் இருக்குது. இப்போ கார்பரேட் வந்து இப்படி தான் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ டெலிவிஷனோட ஒர்க் பண்ணுறோன்னா டெலிவிஷன் வந்து நம்மளுக்கு இதுதான் வேணும்னு சொல்லி பர்ஃபெக்ட் பிஓக்யூ கொடுத்துருவாங்க. எனக்கு இதுதான் வேணும் அப்படின்றத ரொம்ப கிளியராக இதுக்கு ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம அந்த எனி லிஸ்ட் நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். எப்படி சொன்னாலுமே நம்ம பண்ணலாம்.
I think நீங்க ரெண்டு பேருமே கால்ல சக்கரம் கட்டிட்டு டெய்லி ஓடிட்டே இருக்கிற உங்களோட டேட்ஸ் தான் கிடைக்காதுன்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கிற பீப்புள் எப்படி ஃபேமிலி டைம் வந்து மேனேஜ் பண்றீங்க?
நான் வந்து I work between 9 and 3 when my kids go to school, and I go only for events because we have a very able team. எனக்கு வந்து அந்த லக்ஸரி இருக்கு that Umesh will do whatever it takes after school hours. நான் பயங்கர பேரனாய்ட் பேரண்ட். நான் தான் ட்ராப் பண்ணுவேன், நான் தான் பிக்கப் பண்ணுவேன் பசங்களை.
இப்ப விட்டுட்டு தான் வந்திருக்கீங்க.
ஆமா, அண்ட்
ராகினி எவ்வளோ பெரிய மீட்டிங் இருந்தாலும் 3 o'clock நான் கிளம்புறேன் எனக்கு இது சொல்லுவாங்க.
எங்க இருந்தாலும் எழுந்து கிளம்பிடுவேன்.
பெரிய ஒரு கிளைண்ட்டு, நேம் சொல்லக்கூடாது. ஸோ அவங்க கிட்ட டக்குன்னு எழுந்துட்டாங்க, ma'am I have to go and pick up my daughter. ஆனால் என்ன ராகினின்னு தான் சொல்கிறீங்க, யாரும் ஆள் இல்லையா? இல்லை நான் தான் போவேன் அப்படி.
நான் விட மாட்டேன் யார்கிட்டயும். அதே மாதிரி சாயங்காலம் ஆச்சுன்னா பாட்டு class, dance class, painting class. I love doing that the most.
Ragini அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லவே இல்லை.
எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி எனக்கு
மம்மி மம்மியா இருக்காங்களே ரொம்ப.
அவங்க பீஸ் ஃபவுண்டேஷன் சொல்லி ஒன்று வச்சுட்டு இருக்காங்க.
பசங்க தான்.
அந்த கிட்ஸ், அந்த குழந்தைங்களோட அந்த சேஃப்டிக்காக அது நிறைய கிளாஸ்லாம் ஃப்ரீ டைமில் போயிட்டு நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் போயிட்டு ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணுவாங்க.
இட்ஸ்
ஆக்சுவலாக அந்த குட் டச் பேட் டச் அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுவாங்க.
ஓகே
ஆமா,
அதெல்லாம் ராகினி நிறைய
okay, so much into அந்த பேரண்டிங், அந்த mommy's world,
ரொம்ப
correct.
protection of kids, அந்த கிட்ஸோட அந்த இது வந்து ஸ்பாயில் ஆயிடக்கூடாது, கிட்ஸ் கிட்ஸாவே இருக்கணும், அந்த மாதிரியோ நீங்க?
ரொம்ப ரொம்ப நான் வந்து I don't know if I am an ambitious entrepreneur, but I think I'm a great mother. Mostly நான் ட்ராவல் ஒர்க் எடுத்துக்கவே மாட்டேன். The team will only go.
okay,
சென்னையில் மட்டும் 9 to 3 எல்லாத்தையும் அடைச்சு எல்லா மீட்டிங்ஸையும் எடுத்துட்டு ஈவெண்ட்டுக்கு மட்டும்
என்ன ஆனாலும் அவங்க குழந்தை
கூடுவாஞ்சேரி போனாலும் 2 மணிக்கு திரும்பி வந்துருவீங்க
போவேன்.
வந்துடுவீங்க.
போலயே.
ஆமாம்,
இப்ப நீங்க இவ்ளோ செலிபிரிட்டிஸ்க்கு ஒர்க் பண்ணதுக்கு மத்தியில நீங்க ஏதாவது ஒரு குட் காசுக்காக இல்ல இந்த இனிஷியேட்டிவ் நான் எடுக்கிறேன், லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சொன்னீங்களே நான் ரொம்ப மதர்லி பர்சன் பா அப்படின்ற மாதிரி, ஸோ இந்த மாதிரி நீங்க ஏதாவது இனிஷியேட்டிவ் எடுக்கும்போது செலிபிரிட்டிஸும் உங்க கூட கை கோத்து அதை வந்து ஏதாவது பெட்டர் காஸ்க்காக இன்னும் பெட்டர் ஆக்குனது உண்டா?
ஸோ நான் வந்து பீஸ்னு ஒரு ஆர்கனைசேஷன் ரன் பண்ணுறேன், Parents Ensuring a Child Safe Environment அப்படின்னு.
ஓகே,
அது எதுக்குன்னா basically we spread awareness on prevention of child sexual abuse. ஒரு ஃபியூ மதர்ஸ் வந்து ப்ளே ஸ்கூல்ல ஒன்றா இருக்கும்போது ஆரம்பித்தோம் இது. அப்போ நிறைய சீரீஸ் ஆஃப் அபியூஸ் இன்சிடென்ட்ஸ் நியூஸில் வந்த உடனே நம்மளும் பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது, we should do our பிட்னு சொல்லிட்டு Aamir Khan சாரோட ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு which fights for this cause on a global level. We got trained by them. இங்கே வந்து நிறைய இடத்துக்கு போய் ஒர்க் ஷாப்ஸ்லாம் கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது ஒரு வாட்டி sivakaarththikeyan சாரை அப்ரோச் பண்ணி அவங்க ஒய்ஃப் ஆர்த்தி கிட்ட கேட்டேன், ஒரு வீடியோ மாதிரி ஒரு அவேர்னஸ் வீடியோ பண்ணணும், சார் பண்ணி தருவாரான்னு கேட்டு சொல்லுங்க. Because kids வந்து அவர் சொன்னால் கேட்பாங்க and it will be a very positive impact, இது ஒரு என்ஜிஓக்காகன்னு சொன்ன உடனே ஒரு 2 மினிட்ஸில் she call back and said கண்டிப்பாக பண்ணித்தரேன்னு சொல்லிட்டாரு ராகினி. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பட் இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப ஜெனுவினான ஒரு காஸ்க்கு பண்ணுவீங்கன்னு அவருக்கு தெரியும். ஸோ he will டூன்னு சொன்னாங்க. He didn't take a rupee for it. In fact technicians எல்லாமே, DOP Richard sir, director Thiru sir, அப்புறம் editor Ruban sir, Umesh art, எல்லாமே good people came together for that cause. எதுவுமே எடுத்துக்கல அவர். அவர் சொல்லிட்டாரு, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு டேட், ஒரு டியூட்டிஃபுல் ரெஸ்பான்சிபிள் டேட், அதுக்கப்புறம் தான் artist. So I am very happy doing this, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படி சொல்லி very grateful for that support.
ஒரு கம்பெனியா வந்துட்டு இந்த ரெனைசன்ஸ் நீங்க நடத்தும் போது எத்தனை பேர் சார் உங்களோட டீம்ல இருக்காங்க?
ஸோ எங்களோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா அதான். ஸோ இப்போ மார்க்கெட்டிங், அக்கௌண்ட்ஸு, கிரியேட்டிவ் டீம், இந்த மாதிரி தனித்தனியாக டீம் டீமாக இருப்பாங்க. ஒரு 20+ வந்து இருக்கிறாங்க.
டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டா
ஸோ என்ன மேட்டர்னா, இப்போ ஒரு பெரிய ஈவெண்ட்ஸ் வந்து பண்ணுறோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் 150 பேர் வேணும்னா நம்ம அவுட் சோர்ஸ் தான் பண்ணுவோம். நம்ம அந்த மாதிரி டைமில் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிப்போம். டேக் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு பெரிய ஒரு இப்போ ஜெயிலர் ஆடியோ லான்ச் வந்து சொல்கிறோன்னா ஒரு 2 டேஸ் தான் இருந்தது. சில ஒரு ஆடியோ லான்ச்லாம் இப்போ வேணும்னா ஒரு 5 to 6 days தேவைப்படும் ப்ரிப்பரேஷன். ஆனால் எங்களுக்கு அந்த வென்யூவோட அவைலபிலிட்டி அந்த டைமில் தான் இருக்குது. பண்ண முடியுமான்னு கேட்கும்போது எஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம வந்து நானும் யூனியனில் இருக்கிறதுனால நான் இப்போ நம்ம நினச்சேன்னா ஒரு 500 கார்பெண்டர்ஸ் கூப்பிடலாம், ஒரு 200 வெல்டர் கூப்பிடலாம், எவ்வளோ பேர் வேணாலும் டக் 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 டக்குன்னு மேன் பவர்ஸ் வந்து நம்ம புல் பண்ணலாம். இப்போ அதே மாதிரி ப்ரமோட்டர்ஸ், இப்போ வாலண்டியர்ஸ்லாம் இருப்பாங்க நிறைய பேர், காலேஜில் வந்து ஃப்ரீ டைம் பார்ட் டைமில் வந்து பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து அந்த மாதிரி மேன் பவர் எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம வந்து புல் பண்ணிக்கலாம்.
வெளியிலேருந்து கூட அவுட் சோர்ஸ்.
நிறைய பேர் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அது நம்மளுக்கே அது ஒரு பெரிய பேர்டன் ஆகிடும். ஸோ அதனால் நம்மளுக்கு ஒரு லிமிட்டட் டீம், ரொம்ப நல்ல டீம்.
ரொம்ப அழகா இருந்தது இந்த conversation with both of you.
Thank you,
Thank you Harsha,
நான் நிறைய கத்துக்கிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். Thank you, thank you, thank you.
thank you so much.
thank you, thanks, thank you.
Any summer holidays கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.